கூகுள் கேட்குற ரேட்டுக்கு pixel ten pro வர்த்தா? இதுதான் உங்கள் கேள்வினா இது ரொம்ப ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் இருக்க போகுது. அந்த ஷார்ட் இல்லையா எடிட்டர் தொலை தாங்க முடியல. இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோன் வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் ரொம்ப சிம்பிள், இல்லவே இல்லை. ஆனால் மேபி இந்த வீடியோ நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறீங்க, ஃபோன் சேலில் இருக்குது, இல்லை கொஞ்சம் ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க, அந்த பாயிண்டில் இந்த ஃபோன் வர்த்தா அப்படிங்கிற கேள்விக்குள்ள பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆக்சுவலாக pixel ten pro ஒரு நல்ல ஃபோன் தான். எந்த அளவுக்கு நல்ல ஃபோன், இதில் ஆக்சுவலாக என்ன நல்லா இருக்குது டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. வீடியோவுக்கு போகலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கண்ணில் ஒரு ப்ரொசீஜர் பண்ணியிருந்தாங்க எனக்கு. ஸோ அதனால தான் கண்ணு கொஞ்சம் சிவப்பாக கொஞ்சம் வீங்கி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எனிவேஸ், பிக்சல் டென் ப்ரோன்னு வரையில் கூகுள் பில்டெல்லாம் பெருசாக எதுவும் மாற்றலை. நைன் ப்ரோக்கு ரொம்ப சிமிலராக தான் இருக்குது. கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூ கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். பேக்கில் ஒரு மேட் ஃபினிஷ் இருக்குது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணுறது இல்லை. ஆனால் ஃப்ரேம்னு வரையில் கிளாசி மெட்டல், இதில் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பிக்கப் ஆகும். ஓவரால் ஃபோன் கையில் நல்லா ப்ரீமியமான ஃபீல் கொடுக்குது, சாலிடாக இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ பேக்கில் இந்த கேமரா ரே, இங்கே ஃபிங்கர்ஸ் ரெஸ்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பட்டுச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ டைமென்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நைன் ப்ரோக்கு ஐடென்டிக்கலாக இருக்குது, எதுவுமே மாறல. அதே கிளிக்கி பட்டன்ஸ், அதே I P six eight rating. So சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு pixel nine pro பிடிச்சிருந்துச்சுன்னா பிக்சல் டென் ப்ரோவும் பிடிக்கும். இங்கே ஒரு மாற்றம் என்னென்னா வெயிட் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு ரெண்டு காரணம். நம்பர் ஒன், பேட்டரி கெப்பாசிட்டி ரொம்ப லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நூற்றி எழுபது எம்ஏஹெச் அதிகம். ரெண்டாவது பிக்சல் ஸ்னாப், பேசிக்காக பதினஞ்சு வாட் வயர்லெஸ் சார்ஜிங் மேக்னெட்ஸோட மேக்ஸேஃப் மாதிரி. இப்போ பர்சனலாக எனக்கு வயர்லெஸ் சார்ஜிங் ஒரு பெரிய ஃபீச்சராக தெரியாது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் மாற்றிட்டே இருக்கேன், எந்த ஃபோன் ரிவ்யூ பண்ணுறனோ அதை தான் டெஸ்ட் பண்ணுறேன், அதை தான் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறேன் யூஸ்வலாக. ஸோ அப்படி இருக்கையில் நான் டெஸ்ட் பண்ணுற சில ஃபோன்ஸில் வயர்லெஸ் சார்ஜிங் இருக்கும், சில ஃபோன்ஸில் இருக்காது. நான் அப்படியே ஒரு ஹேபிச்சுவலாக டெய்லி பண்ணுறது தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருப்பேன். ஸோ வயர்லெஸ் சார்ஜிங் இருந்தாலும் இல்லாட்டியும் எனக்கு சில பவர் பேங்க், சில சார்ஜர்ஸ் நான் அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதுலேயே தான் சார்ஜ் போடுவேன். ஸோ எனக்கு அந்த ரொட்டீன் இருக்கிறதுனால எனக்கு வயர்லெஸ் சார்ஜிங் பெருசாக பெரிய ஃபீச்சராக என்றைக்குமே தெரியாது. ஆனால் எனக்கு பிக்சல் ஸ்னாப் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது காரணம் இங்கே மேக்னெட்ஸ் இருக்கிறதுனால மேக்ஸேஃப் ஆக்சசரிஸ் எல்லாமே இதுக்கு காம்பேட்டபிள் ஆகுது. ஸோ இந்த சின்ன கிக் ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்களேன், இந்த ஸ்க்ராச்சஸை பார்த்தாலே தெரியும், பல மாசமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ இந்த ஃபோனில் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ள உள்ள பெர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்க tensor G five G ஃபோரோட கம்பேர் பண்ணையில ஒரு சாலிட் பம்ப் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் குவால்காம் இல்லை மீடியா டெக்கில் உள்ள ஃப்ளாக்ஷிப் சிப்ஸுக்கு பக்கத்தில் கூட வரல. இது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடைசி நாலு டென்சர் சிப்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த தடவை கூகுளே இதை ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்எம்சி யூஸ் பண்ணியிருக்காங்க மேனுஃபேக்சரிங்க்கு. வேற மாதிரி சொல்லணும்னா சாம்சங் இன்வால்மெண்ட்டே கிடையாது. அதுக்காக ஒரே ஜென்ரேஷனில் குவால்காமோட ஃப்ளாக்ஷிப் சிப்பை மேட்ச் பண்ணுவாங்கன்னுலாம் நினைக்கல. பட் இன்னும் கொஞ்சம் காம்படிட்டிவாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். இந்த அளவுக்கு ரா பர்ஃபார்மன்ஸ் குவால்காமோட மிட்ரேஞ்ச் சிப்ஸோட கம்மியாக இருக்கும்னு எதிர்பார்க்கல.
இப்போ ஜிபியூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தடவை பவர் விஆர் யூஸ் பண்ணியிருக்காங்க மாலிக்கு பதிலாக. ரா நம்பர்ஸ் மிட் ரேஞ்ச் லெவலில் இருக்குது. ஆனால் பவர் விஆர் ஜிபியூக்கு மாலியோட அதிகமாக கம்பேட்டபிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு நெகட்டிவ் தான். இங்கே பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ரொம்ப ஹீட் ஆகலை, கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் ரீட்டைன் பண்ணிடுது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஜிபியூவில் உள்ள compatibility issues plus performance eight S gen ஃபோரோட கூட கம்மியாக இருக்கிறது. ஐ மீன் இப்போ எயிட் எஸ் ஜென் ஃபோரே எடுத்துக்கோங்களேன், நத்திங் ஃபோன் த்ரீல இந்த சிப்பை பார்த்தோம், அந்த ரேட்டுக்கே வந்து எல்லாரும் கழுவி கழுவி தான் ஊற்றுனாங்க. Pixel ten Pro அதோட விலை அதிகமான ஃபோன். எஸ், இங்கே என்பியூ பெட்டராக இருக்குது, ஏஐ டாஸ்க்ஸ் இன்னும் ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும், கூகுளோட ப்ராசஸிங், சாஃப்ட்வேர் சப்போர்ட் எல்லாமே இந்த ஃபோனுக்கு பாசிட்டிவ்ஸ் இருக்கு. நான் நத்திங் ஃபோன் த்ரீயோட கம்பேர் பண்ணல. பட் ஆனாலும் இந்த விலைக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்ல வேல்யூன்னு சொல்லவே முடியாது. இப்போ சாம்சங்கோட ஃப்ளாக்ஷிப் இல்லை ஆப்பிள் ஃப்ளாக்ஷிப் அந்த லெவல் ப்ரைஸிங் கூகுள் சார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை பண்ணணும்னா ஒன்று அவங்க லேட்டஸ்ட் குவால்காம் சிப் யூஸ் பண்ணணும், இல்லை நாங்கள் டென்சர் தான் யூஸ் பண்ணுவோம்னு அடம் பிடிச்சாங்கன்னா காம்படிஷன் என்றைக்குமே கன்சூமர்ஸ்க்கு நல்லது தான். பட் அப்படி அடம் பிடிச்சாங்கன்னா ப்ரைஸிங் இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ரொம்பவே கட் பண்ணி ஆகணும். ஐ மீன் இங்கே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னு நான் சொல்ல, மிட் ரேஞ்ச் லெவலில் இருக்குது. மோஸ்ட்டாக நம்ம பார்க்குற மற்ற மிட் ரேஞ்ச் எஸ்ஓசிஸ் மாதிரியே tensor G five ஆலையும் நிறைய கேம்ஸை நல்லா ரன் பண்ண முடியும். டே டு டே யூஸ்னு வரையில் பெருசாக குறை சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்டர்ஃபேஸ் ரொம்ப ஸ்மூத்தாக ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு. ஹாப்டிக்ஸும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பேட்டரி லைஃப்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நானோமீட்டர் சிப், லைட்டாக பேட்டரி கெப்பாசிட்டி பம்ப் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ சாலிடான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. நைன் ப்ரோவோட அட்லீஸ்ட் பத்து பர்சன்ட் இங்கே பேட்டரி லைஃப் பெட்டராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். So moderate to heavy use days கூட சிங்கிள் சார்ஜில் என்னால் ரன் பண்ண முடிஞ்சது. அடுத்து டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா சைஸ், ரெசல்யூஷன், ரெஃப்ரெஷ் ரேட் எதுவுமே மாறல. பிரைட்னஸ் லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ வெளியில் அவுட்டோர்ஸ் டைரக்ட் சன்லைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்தது. சரி, இப்போ சாஃப்ட்வேருக்கு திருப்பி வருவோமே. யூஸ்வலாக பிக்சல் ஃபோன்ஸில் இதான் ஒரு மேஜர் ஸ்ட்ரென்த். கூகுள் அவங்க ஆண்ட்ராய்டு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ யூஸ்வலாக உங்களுக்கு அந்த பிக்சல் எக்ஸ்பீரியன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா இங்கேயும் நீங்கள் சாஃப்ட்வேரை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த தடவை ஒரு சில புது ஃபீச்சர்ஸ் இருக்குது. மேஜிக் கியூ, இது ஏஐ யூஸ் பண்ணி உங்கள் ஆப்ஸில் இருக்கிற இன்ஃபர்மேஷனுக்குள்ள கனெக்ஷன்ஸ் மேக் பண்ணும். ஸோ இப்போ யாராவது டெக்ஸ்ட் பண்ணி உங்களோட ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன் கேட்டாங்கன்னா ஏற்கனவே வேறு ஆப்லேருந்து அதை எடுத்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். இப்போதைக்கு இது ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் மாதிரி தான் இருக்குது, ரொம்ப அக்யூரேட்டாக இல்லை. அடுத்து வாய்ஸ் டிரான்ஸ்லேட், இது கால்ஸ் நீங்கள் பேசையில் ரியல் டைம் டிரான்ஸ்லேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இங்கிலீஷ் டு ஹிந்தி ட்ரை பண்ணி பார்த்தேன் என் ஒய்ஃபோட, இதுவும் ரொம்ப பாலிஷ்டாக இல்லை, பட் ஹிந்தி எக்ஸ்பெரிமெண்டல்னு தான் போட்டிருந்துச்சு. ஸோ ஓகே, மேபி ஒரு டக்குன்னு யாரோ கால் பண்ணுறாங்க, அவங்களுக்கு டிரெக்ஷன்ஸ் கொடுக்கணும் ஒரு டெலிவரிக்கு, அந்த மாதிரி அதுக்கு அதனால் யூஸ் பண்ணலாம். இப்போ ஆப்டிக்ஸ்னு வரையில கேமரா கோச், இது உங்களுக்கு எப்படி பெட்டராக ஷூட் பண்ணுங்கிறதுக்கு சஜஷன்ஸ் கொடுக்கும். ஃப்ரேமிங், எக்ஸ்பிரஷன்ஸ், டிஸ்டன்ஸ் இது எல்லாத்துக்கும் சஜஷன் கொடுக்கும். நான் இதை பெருசாக யூஸ் பண்ண போகிற மாதிரி எனக்கு தெரில, பட் என் ஒய்ஃப் இல்லை என் சித்தி ரொம்ப டெக்ஸாவியாக இல்லாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அடுத்து ப்ரோரெஸ் ஜூம், இங்கே ஏஐ யூஸ் பண்ணி இமேஜை ஹை ஜூம் லெவல்ஸில் ப்ராசஸ் பண்ணும், க்ளீன் அப் பண்ணும். இங்கே ஒரு ஆர்குமெண்ட் இருக்குது, சில பேருக்கு இது ரியலிஸ்டிக்காக இருக்காது, இது ஃபேக் இமேஜ் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா இங்கே எடுத்திருக்க ஷாட் நான் எடுத்தது கிடையாது, நான் எடுத்தது என்னன்னு ஏஐ நினைக்கிறது தான் இங்கே காமிக்குது.
எனக்கு இந்த ஃபீச்சர் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சில யூஸ் கேசஸ் இப்போ ஒரு பில்டிங் அந்த மாதிரி ஏதாச்சும் நல்லா ஜூம் பண்ணி ஷூட் பண்ணையில கூட இமேஜஸ் க்ளீனாக வந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ஏஐ யூஸ் பண்ணுறதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இங்கே இருக்கிற நிறைய ஃபீச்சர்ஸ் எப்பவும் மாதிரி மற்ற டிவைசஸ்க்கும் இவென்ச்சுவலாக வரதான் செய்யும். இதனால தான் இந்த தடவை pixel ten pro கொஞ்சம் அனிமிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஹார்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் மாறல. tensor G five revolutionary அப்கிரேடுலாம் சொல்ல முடியாது. பேட்டரி கெப்பாசிட்டி லைட்டாக தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே லைட்டாக பிரைட்னஸ் அதிகம், பில்டு அச்சடிச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கேமராஸ், யூஸ்வலாக கேமராஸ் வந்து பிக்சல்ஸ்க்கு ஒரு மேஜர் ஸ்ட்ரென்த், ஆனால் இங்கே இல்லை. ஐ மீன் தப்பாக எடுத்துக்காதீங்க, கேமராஸ் இன்னும் நல்லா தான் இருக்குது. பட் ஹார்ட்வேர் போன ஜென்ரேஷன்லேருந்து மாற்றவே இல்லை. நான் சொன்ன மாதிரி இமேஜஸ் நல்லா தான் இருக்குது. ப்ரைமரியில் எடுக்கிற ஷார்ட்ஸில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஆக்யூரேட் கலர்ஸோட அந்த டிப்பிக்கலாக நம்ம பார்க்குற அந்த பிக்சல் கான்ட்ராஸ்ட் இங்கேயும் இருக்குது. நைட் சைடு எப்பவும் மாதிரி இங்கேயும் இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. ஆனால் ஜூம்னு பார்க்கல சென்சர் அவங்க அப்கிரேட் பண்ணாததுனால மற்ற ஃபோன்ஸோட கம்பேர் பண்ணல, இந்த செக்மெண்ட்டில் உள்ள மற்ற ஃபோன்ஸோட கம்பேர் பண்ணல கொஞ்சம் ஆவரேஜ்னு சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் அங்கே தான் இந்த ஏஐ ப்ராசஸிங் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா அதுவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாக தான் தெரியும். அல்ட்ரா வைட் பரவாயில்ல. செல்ஃபி கேமரான்னு வரையில் இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பிக்சல் செல்ஃபீஸ் வேறு லெவலில் இருக்கும். பட் இப்போ அதுவும் ஆவரேஜ் இல்லை அபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். இப்போ யூஸ்வலாக பிக்சல் ஃபோன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினிமலான ஹார்ட்வேர் தான் இருக்கும். பட் வேறு லெவல் சாஃப்ட்வேரோட கம்பைன் பண்ணி ஓவரால் ஒரு நல்ல ஃபோனாக ஆஃபர் பண்ணுவாங்க. இங்கேயும் அதை தான் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ஒரு வருஷம் போக போக அந்த ஹார்ட்வேர் ரொம்ப மிட்ரேஞ்சர்ஸ்க்கு க்ளோஸாக இருக்குது. இப்போ மிட்ரேஞ்சர்ஸோட கூட கொஞ்சம் ட்ராப் ஆன மாதிரி இருக்குது. ஸோ என்னோட கன்க்ளூஷன், pixel ten pro ரொம்பவே நல்ல ஃபோன் தான். ஆனால் அவங்க லான்ச் பண்ணியிருக்கிற ப்ரைஸ்க்கு இதை கன்சிடரே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு சேலோ இல்லை ப்ரைஸ் ட்ராப்போ இருந்துச்சுன்னா அந்த பாயிண்ட்ல மேபி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இது என் கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க pixel ten pro பற்றி? என்னோட கன்க்ளூஷன் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.